அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அசோகை பிடிக்குமா, இல்லை வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய ஜமீன் ஆவடியப்பனை பிடிக்குமா, அந்த வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரியை பிடிக்குமா, இல்லை புதுசாக கொண்டு வந்திருக்க அந்த சூனியக்கார கிழவியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்காவை பற்றி தாங்க. துர்காவை ஏற்கனவே கொன்னுட்டான் அந்த ஜமீன் ஆவடியப்பனும் அந்த வீணாவும் சேர்ந்து விஷத்தை வச்சு கொன்னுட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்மளோட கனகதுர்கை அம்மன் கஷ்டப்பட்டு உயிர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாலையும் கொடுக்க முடியல அந்த உயிரை. ஏன்னா வந்து அது ஆதிசிவனால் தான் முடியும்னாங்க. கடைசியில் இப்போ ஆதிசிவனை நோக்கி நம்மளோட கனகதுர்கை அம்மன் அவங்களோட குழந்தைக்காக போயிட்டு தவம் இருக்கிறாங்க. அந்த தவத்தையும் வந்து நம்மளோட சிவபெருமான் உருவம் மாதிரி வந்து தடுத்துக்கிறாரு. ஏன்னா கனகாவோட, அதாவது துர்காவோட உடலே அழிஞ்சிட்ட பின்னாடி எப்படி அந்த ஆதிசிவனால் மட்டும் இந்த உயிர் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்மளோட கனகதுர்கை அம்மனை வந்து தவத்துலேருந்து எழுப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் ஒரு சூனியக்கார கிழவியை பார்த்துட்டு சுடுகாட்டில் போயிட்டு அந்த கிழவியை போய் ஒரு பூஜை பண்ணி துர்காவோட உடலை அப்படியே இருக்கிற மாதிரியே எரிச்சிடலாம், ஏன்னா வந்து அந்த துர்காவோட உடலை வந்து மிகப்பெரிய சக்தி ஒன்று பாதுகாக்குது அப்படிங்கிறதுனால அந்த உடலை அப்படியே எரிச்சிடலாம்னு சொல்லிட்டு சுடுகாட்டில் போயிட்டு எள்ளும் தண்ணி இறைக்கிறதுக்காக நம்மளோட கிழவி போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளோட கனகதுர்கம்மன் ஞான திருஷ்டியில் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவமும் பாதியில் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் தவிப்பாக இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து துர்காவோட உடல் அழியுமா அழியாதான்னு சொல்லிட்டு நமக்குமே தெரியாது. அடுத்து வர எபிசோடில் தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கணும்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.